உங்கள் பள்ளி கதவுக்கு ப- வர பள்ளிக்கூட மாணவர்களை நான் அட்மிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஏன் பஸ்ஸை விட்றீங்க? பஸ்ஸை விட்டுட்டு தானே அள்ளிட்டு வரீங்க. You every school is supposed to reach out to the student. That is the act. இப்போ இவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல எல்லாம் அப்புறம் அட்மிஷன் சமயத்தில் வாத்திமார்கள்லாம் அங்கங்கே போய் பிள்ளைகளை போய் கலெக்ட் பண்ணிட்டு வரணுமா இல்லையா? இருக்குதா இல்லையா? இருக்குல்ல?
அப்படி போய் இப்போ சர்ப்ளஸ் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிறாங்க ப்ராப்ளம்.
ஆ?
ஸ்கூல்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் டீச்சர் சர்ப்ளஸ்ன்னு வேறு ஸ்கூலுக்கு மாற்ற வேண்டிய நிலைமை இருக்கு.
அதை நீங்க பண்ண வேண்டாங்க. அதை நீங்க நீங்க மெட்ரிகுலேஷனுக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்குமான வாதங்களாகலாம் நீங்க இங்க கொண்டு வர வேண்டியதில்லை. எஸ்சி எஸ்டியை பொறுத்த அளவில் matriculation, self financing, government aided எல்லாம் ஒண்ணு. ஏன்னா பத்து பர்சன்ட் குழந்தைகளை அட்மிட் பண்ணாத ஸ்கூல்ஸ் எல்லா வகையிலும் இருக்குது. கவர்மெண்ட்ல இருக்குது, எய்டட் ஸ்கூல்ல இருக்குது, மைனாரிட்டியில இருக்குது, செல்ஃப் ஃபைனான்சிங்ல இருக்குது, மெட்ரிகுலேஷன்ல இருக்குது, சிபிஎஸ்சில இருக்குது, எல்லா வகையில இருக்குது. எல்லா ப- எல்லாம் ஒரே கூட்டம் தான் எஸ்சியை பொறுத்த அளவில். ஸோ நீங்க எஸ் இப்போ இந்த ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல
நான் சார் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே சார்.
அந்த பள்ளிக்கூடங்கள்ல இருந்து வந்தவர்கள் யார் இருக்கிறீங்க? கொஞ்சம் கை தூங்க சார். நீங்க கொஞ்சம் உங்க எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க
எக்ஸ்கியூஸ் சார், வணக்கம் சார்.
இஷ்யூ கொடுத்தா என்னுடைய ஸ்கூலினுடைய மெரிட் போகும் அப்படி என்பது நீங்கள் சொல்வது ரொம்பவும் நாங்கள் கடுமையாக எதிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்க அனாவசியமாக என்னை எதிரில் நிக்க வச்சுட்டு என் மூஞ்சில துப்புற விஷயம் அது என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. எங்கள் சமுதாயம் அதை மட்டும் பொறுக்காது. என்னை அறிவு இல்லாத சமுதாயம் என்று சொல்வதை எங்களால் ஒரு கணமும் பொறுத்துக் கொள்ள முடியாது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அதை நான் தெளிவா சொல்றேன். நான் அதை நான் பழைய விசி பழைய காலத்து ப புள்ளியை வச்சு கூட சொல்ல, புது புள்ளியை வச்சு சொல்றேன் நான். இது இன்று நேற்று இல்லை. அப்புறம் நான் அவரு சொல்ல செல்வகுமார் வந்த மாதிரி அப்புறம் எஸ்சி கிருஸ்துதாஸ்காந்தி பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்த புள்ளி விவரங்கள். கடந்த இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் ஒன்றாவதுல இருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் எஸ்சிகளுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ரெண்டு புள்ளி ரெண்டு புள்ளிகள் அதிகம். Why didn't you, why didn't you, why did you fail to appreciate this fact? ஆனா மற்ற சமுதாயத்தினுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ விட ஒரு எஸ்சி மாணவனுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அதிகமாக இருக்குது அப்படின்னா அவன் தானே அப்புறம் அறிவார்ந்த சமுதாயம், வேற யாரு? ஏன் அவர்களை நீங்கள் அடையாளம் காணவில்லை? ஏன் அவர்களுக்கு என்று நீங்கள் கல்விக்கூடங்கள் ஆரம்பிக்கவில்லை? ஏன் அவர்களை உங்கள் கல்வி கல்விக்கூடங்களில் நீங்க சேர்க்கல? ஏன் உங்களுடைய மெரிட்டோரியஸ் ப்ராசஸ்ல அவங்கள கொண்டாந்து சேர்க்கல? எவ்வளவு சயின்டிபிக் எக்ஸிபிஷன் நடத்துறீங்க? எத்தனை பேரை நீங்க எங்கெங்க என்னென்ன டூருக்கு அனுப்புறீங்க? அங்கங்க இருந்துட்டு அது அந்த பேச்சு போட்டிக்கு அதுக்கு இதுக்கு அப்படின்னு ஆட்களை தேர்ந்து எடுத்து அனுப்புறீங்கல்ல. வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிறவங்களை மட்டும் நீங்க பேச்சு மேடைக்கு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா எப்படி? வெள்ளையும் சொல்லையும் வேண்டும் என்றாலும் எஸ்சிகள்ல வெள்ளையும் சொல்லையும் இருக்கிறான்.
ஆகவே இதுல இந்த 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 விஷயத்துல பாகுபாடு நாங்கள் காட்டுவதில்லை, நாங்கள் அட்மிஷன் மறுப்பதில்லை அப்படின்னு நீங்க இருக்கிற இடத்துல உட்கார்ந்து இருந்தீங்கன்னா பத்தாது. போங்க, நீங்களும் இவங்களும் சேர்ந்துட்டு அவர் கூட சேர்ந்து ஆடி பாடுங்க. உங்களால் முடியாது. ஏன்னா நீங்க எஸ்சி காலனிக்கு கால் எடுத்து வச்சா உங்க கால் அசிங்கமாயிரும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய சமுதாயமாக இருக்கலாம். யாருக்கு தெரியும்? போவீங்களா நீங்க? நீங்க கேட்டீங்களா நான் என்ன செய்யணும்னு?
சார் சார் எஸ்சியோட நான் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கேன் சார்.
அவர் அவர் சொல்றாரு.
உண்மையாலுமே சகோதரரோட அவங்களோட வீட்லேயும் சாப்பிட்ருக்கேன், அவங்க எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு போட்டிருக்கேன். ஏன்னா நாங்கள் வந்து அப்படி ஒரு பார்சியாலிட்டியே பார்க்கவே இல்லை. எங்கள் ஸ்கூலை பொறுத்தவரை நான் சொல்கிறேன், நான் வந்து ஜாதி மதம் எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது. எல்லாருமே ஒரே மக்கள், ஒரே சகோதரர்கள் தான் போகிறோம். எஸ்சி வீட்டில் நானும் தான் சாப்பிட்ருக்கேன். அவங்கள கூப்பிட்டு விசேஷங்களுக்கெல்லாம் விருந்து கொடுத்துருக்கேன். மேக்சிமம் வந்து வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை எங்கள் ஸ்கூல் சார்பில் அனைவருக்குமே கொடுக்குறோம். காரணம் என்னன்னா, என்ன சாப்பிட்றாங்க எது தெரியாது, இது மாதிரி ஒன்று எண்ணத்தில் தான் போகிறோம் சார். நீங்கள் சொல்கிற கருத்தெல்லாம் உண்மைதான் இருக்குது சமுதாயத்தில், இல்லைன்னு சொல்ல. எங்கள் ஸ்கூலை பொறுத்த மைனாரிட்டி சார் சொன்னார், நான் குறுக்கு பேசுறேன்னு நினச்சிக்காதீங்க சார். மைனாரிட்டி ஸ்கூலை பொறுத்தளவில் அப்போ எங்கள் ஸ்கூலில் வந்து நீங்கள் இங்கிருந்து ஒரு ஐம்பது பேர்த்த கூட்டிகிட்டு வந்தாலும் இந்த நிமிஷம் வேணாலும் சார் ஒரு பைசா வாங்காமல் நாங்கள் வந்து சாப்பாடு கூட போட்டு சேர்த்துக்குவோம் சார். ஆனால் உண்மையாலுமே அந்த ஆதங்கம்லாம் எனக்கு இருக்குது சார்.
சார் பேர் சார் சார் பேர் சார் சார் பேர் ஐயா பேர் என்ன?
மைனாரிட்டி மைனாரிட்டி நீங்கள் சொல்கிறது சார் உண்மையாலுமே எனக்கு கஷ்டமாக இருக்குது சார். அப்படியெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் ஸ்கூலில் செய்கிறீங்க சார். முகமது ஹனீஃபாங்க சார்.
முகமது ஹனீஃபா சார்.
சார் உண்மையாலுமே எனக்கு வந்து என்ன கஷ்டம்னா சார், அதே சொல்லிடுறேன் சார், மன கஷ்டத்தை. சாதி அந்த அந்த வார்த்தையே வெறுக்கக்கூடியவர் சார். எங்கள் கரஸ்பாண்டும் அப்படித்தாங்க சார். ஜாதின்னு யாராவது சொன்னால் நீ வெளியே போமாங்க சார். சொந்த சொந்த ஜாதியாகவே இருந்தாலும் சரி சார், அவரை பொறுத்தவரை அப்படிப்பட்டவரே. ஏன்னா நீங்கள் சொல்கிற குறைபாடுகள்லாம் பல பள்ளிகள் இருக்குது. அதுக்கு வந்து எனக்கு என்னோட அறிவு கேட்டிருந்தேன்னா எந்த பள்ளின்னு சார் சொன்ன மாதிரி கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட நெருக்கி பிடிங்க சார். மொத்தமாக பார்த்தீங்கன்னா அந்த சில பள்ளிகள் செய்யறது தப்பிச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட பள்ளியை பிடிங்க, நான் நான் வரேன் சார் உங்க கூட. இதுதான் சார் என்னால் சொல்ல முடியும் சார்.
முகமது ஹனீஃபா சார், என் வீட்டுக்காரம்மா உங்க சமுதாயத்துக்காரின்னு தெரியும்.
தெரியுங்க சார், தெரியுங்க சார். எங்கள் சாருடைய சார்.
சரிதானா? வர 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 இருக்குதுல்ல. இப்போ நானும் அந்த அம்மாவோட தான் குடும்பம் நடத்தியிருக்கிறேன். உங்க சமுதாயத்தினுடைய பண்பாட்டு கூறுகள் எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் சமுதாயத்து பண்பாட்டு கூறுகள்ல உச்சமாக வருவது விருந்து பண்ணுவது. சரிதானா? அவ்வளவுதான். ஈது பெருநாள் வந்துருச்சுன்னா வந்தவங்களுக்கெல்லாம் நான் கறி கொடுத்தேன் அப்படின்லாம் நீங்க செய்வதில்லை. சரிதானா? ஈது பெருநாள் வந்ததுன்னா எங்க வீட்டுக்காரம்மா அது எந்த உத்தியோகம் பார்த்தாலும் சரி, அது சிஎஸ் உத்தியோகம் பார்த்த ஸ்டேஜ் வரைக்கும் இருபது நாள் லிஸ்ட் போடும்.